Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பொடுகு தொல்லை நீங்கள் ஒரு டிப்ஸ் தான். முதலில் ஒரு க்ளீனான பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் ரெண்டு ஸ்பூன் தயிர், ஒரு ஸ்பூன் எலுமிச்சை ஜூஸு, ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், இதை மூணுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி நம்ம தலையில் இருக்கிற வேர்க்கால்களில் பதிகிற மாதிரி நல்லா ஸ்க்ரப் பண்ணுங்கள். நல்லா அடியில் வேரில் படுற மாதிரி நல்லா அதை மசாஜ் கொடுத்துட்டே இருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மசாஜ் கொடுத்து ஒரு ஆஃப் அன் ஹவர் அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மைல்டான ஷாம்பு போட்டு குளிக்கலாம், இல்லைன்னா சீயக்காய் யூஸ் பண்ணி குளிக்கலாம். இதை வாரம் இரண்டு முறை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா பொடுகு தொல்லையிலேருந்து நீங்கள் நீங்கி தலைமுடி நல்லா அடர்த்தியாக வளருங்க. அப்புறம் முடிக்கு முட்டை மாஸ்க் போடலாங்க. முட்டை மாஸ்க்னால் முட்டையை விட நம்ம முடிக்கு போஷாக்கு கொடுக்கக்கூடிய வேறு எதுவுமே இருக்காதுங்க. முட்டையில் அதிகப்படியான புரோட்டீன் இருக்கிறதுனால நம்ம முடிக்கு அற்புதமான போஷாக்கை கொடுக்குது. வேகமாக முடி வளரவும் அது உதவி உதவி செய்யுது. முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய், அது எந்த எண்ணெயானாலும் இருக்கலாம், தேங்காய் எண்ணெயாக இருக்கலாம், வேப்ப எண்ணெயாக இருக்கலாம், இல்லை ஆலிவ் ஆயிலாகவும் இருக்கலாம். இந்த மூணு எண்ணெயில் ஏதாவது ஒரு எண்ணெய் கலந்து அந்த முட்டையில் நம்ம முடியை அந்த வேப்ப எண்ணெயும் ப்ளஸ் வெள்ளைக்கருவையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம உச்சந்தலையில் நல்லா வேர்க்கால்களில் படுற மாதிரி நல்லா மசாஜ் பண்ணி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் மைல்டான ஷாம்பு இல்லைன்னா சீயக்காய் போட்டு யூஸ் பண்ணலாம். இதை வந்து ஒரு மாதத்துக்கு ரெண்டு முறை விடாமல் செஞ்சுட்டு வாங்க. நீங்கள் உங்கள் முடியை வளர்றதை நீங்களே கண்கூடார கண்டு எனக்கு சொல்லுவீங்க. அது இல்லாமல் கூந்தலை பராமரிக்கிறன்னு முறைன்னு ஒன்று இருக்குங்க. அதுக்கு நான் மூணு டிப்ஸை சொல்கிறேன் எனக்கு தெரிஞ்சதை. தலைமுடி அடர்த்தியாக இருக்கணும் அப்படின்னா முதலாவது நம்ம முடியை என்ன செய்யணுன்னா பாதுகாக்கணுங்க, சுத்தமாக வச்சுக்கணும். எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்தோன்னா உடனே நம்ம தலையை அலசணும். உடனேனா மறுநாள் அலசிக்கலாம். நைட்டு வெளியே வந்து போயிட்டு வரோன்னா காலையில் தலையை அலசணும். ஏன்னா டஸ்ட்டுங்க நிறைய இருக்கும், அந்த டஸ்ட்டெல்லாம் க்ளீன் பண்ணணும். இல்லைனா அந்த டஸ்ட்டு வந்து நம்மளுக்கு டேண்ட்ரஃபாக பதியும். அது இல்லாமல் தலைமுடி சிக்கு இல்லாமல் பார்த்துக்கணுங்க. நம்பர் டூ, ரெண்டாவது டிப்ஸ் வந்து அதிகமாக சிக்கு இருந்ததுன்னா நம்ம என்ன செய்யணும், பெரிய பல் சீப்புன்னு இருக்கும் பாருங்கள் சிக்கு உடைக்கிறதுக்குன்னு, அந்த சீப்பை யூஸ் பண்ணுங்கள். அதனால் முடி அதிகமாக உதிர்வதை நம்ம தடுக்கலாம். நம்பர் த்ரீ டிப், மூணாவது, நம்ம தலையை குளிச்சிட்ட உடனே தலைமுடியை ஈரமாக வச்சுருக்கக்கூடாதுங்க. அதை உடனே நம்ம உலர்த்தி என்ன செய்யணும், தலையை உலர்த்தி காய வச்சுட்டு சிக்கு எடுக்கணுங்க. அவ்வளோதான். இந்த மூணு டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு நான் சொன்ன முட்டை மாஸ்கையும் பயன்படுத்தி அப்புறம் பொடுகுக்கும் அந்த டிப்ஸு சொன்னேன், அதையும் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இது மூணையும் யூஸ் பண்ணிவிட்டு உங்கள் ஹேரோட க்ரோத் எப்படி இருந்ததுன்ட்டு நீங்களே என்னோட சொல்லுவீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்லியிருக்கேன். இதை பயன்படுத்தி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.